லேவியராகமம் 4வது அதிகாரம் 6வது வசனம்.
தன் விரலை இரத்தத்தில் தோய்த்து பரிசுத்த ஸ்தலத்தின் திரைக்கு எதிரே கர்த்தருடைய சன்னதியில் 7 தரம் தெளிக்க கடவன்.
ம் ம் இதே வார்த்தை இங்க கூட சொல்லிருக்காரு. 7 தரம் தெளிக்க கூடாது, அந்த தெளிப்புங்கிறதுக்கு. இன்னொரு வார்த்தை என்ன? தெரித்தல். தெளித்தல் ஒன்று, இன்னொன்று வார்த்தை தெரித்தல்.
தெரித்த.
அதாவது விழுந்து ரத்தம் சிந்துறது. எவ்வளவு கொடூரமான வார்த்தை அந்த வார்த்தை. இந்த வார்த்தை எங்க வருதுன்னா, எசபெல்னு ஒரு ராணி இருந்தா, ஆகாபை கெடுத்தா.
அவளுடைய
அதுக்கு அடுத்தது வந்து வெளியில நின்று ஆகாப் இறந்து போன பிறகு திரும்ப அவங்க அவ வெளியில நின்று பார்க்குறா. பார்க்கும்போது என்ன சொல்கிறான், தூக்கி அவளை தூக்கி போடுறா அப்படின்னாங்கல்ல. அவ கீழே விழுந்து அவருடைய ரத்தம் சுவரிலே தெறிக்கிறது.
ரத்தம் சுவர்களிலே தெரித்தது.
அதாவது 2 ராஜாக்கள் 9வது அதிகாரம் 33வது வசனத்தில் அந்த தெரிக்கிறது வருது.
அப்பொழுது அவன் அவளை கீழே தள்ளுங்கள் என்றான். அப்படியே அவளை கீழே தள்ளினதினாலே அவளுடைய இரத்தம் சுவரிலும் குதிரைகளிலும் தெறித்தது.
எப்படி இயேசுவானுடைய ரத்தம் எங்கெல்லாம் தெரித்தது? இல்லை, எங்கேயும் தெரிக்கலையா? ஈட்டி குத்துனாங்கய்யா.
ஈட்டி குத்துங்க.
ஈட்டியை குத்தும் போது என்ன ஆச்சு?
ரத்தமும்
தண்ணீர்
ஜஸ்ட் பீறிட்டு வருகிறது, பீறிட்டு வருகிறது.
ஜலமும்
அதுக்கு அடுத்ததை நீங்கள் வந்து நமக்கு வந்து எழுதப்படலை. அதாவது இயேசு அங்கேயே அவரை சிலுவையில் அறைந்தார்கள், அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இந்த மெல் கிப்சன் எடுக்கக்கூடிய அந்த எடுத்த அந்த படத்தில், அது அந்த இந்த பேஷன் ஆஃப் Christ இருக்குல்ல, அதில் காட்டியிருக்கிறது தத்துரூபமாக இப்படித்தான் நடந்துச்சு.
Passion of the Christ.
இந்த கையில் ஆணி அடிக்கும்போது கால் அடிக்கும்போது தெரிச்சிச்சுல, தெரிக்குது.
கையில் அணிக்கும் போது தெரிச்சிருக்குது. ஆமாம், அதில் ஒன்று நடந்ததில்ல, அதில் அந்த இது சவுக்கெல்லாம் அடிக்கும்போது தெரிக்கல, இந்த கீழே வந்து சுற்றி ஆமாம், நிலம் போல் விழுந்திருக்காங்க, கீழே அப்படியே சுற்றி கிடக்கும்.
அந்த நிலம் போல் உழுறாங்கல்ல, அந்த அப்பெல்லாம் இதாக இருக்கும்.
அந்த அது அது வந்து அது வந்து ஒரு மிகைப்படுத்தினது கிடையாது,
அதிலே இந்த ரத்தம்
That's the truth.
மிகைப்படுத்தினது இல்லை. இயேசுவானவர் இரத்தத்தை அந்த புண்ணிய இடத்துல தெளித்தது மட்டுமல்ல, ஒரு
தெரிக்கவும் செய்தார்.
தெரித்தார்
கொடூரமான விதத்திலே அவர் தெரிக்கப்பட்டார்.
தெரிக்கிறது.
ஓ, நமக்காக.
நமக்காக.
இன்னொரு ஒரு அர்த்தம் இதில், 3 அர்த்தம். இன்னொரு அர்த்தம், அவர் இந்த மாதிரி அடைந்த பண்ணினாலே அநேக ஜாதிகளை ஆனந்த களிப்பிலே மூள பண்ணினார்.
ஆமென்.
என்ன தெறிக்க ஓடுறது, தெரிக்கிறாங்க அப்படின்னு அது மாதிரி, அதாவது குதிக்க வச்சுட்டார் எல்லாரையும் அப்படிங்கிற.
ஆமென்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. தெளிப்பது, தெரிப்பது, அப்புறம் உற்சாகத்திலே குதிப்பது, இது 3 ஒரே வார்த்தை.
தெரிக்க விடு.
சரி, இப்போ ஆனந்த களிப்பிலே அவர்களை ஆழ்த்துகிறார். லீப்பிங் அண்ட் ஸ்ப்ரிங்கிங் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அநேக ஜாதிகளுக்கு மேல் செய்கிறார். இப்போ நீங்கள் சொல்லுங்களேன், எங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம் தெளிக்கப்பட்டதாக புதிய ஏற்பாடுகளிலே எழுதப்பட்டிருக்கிறது? இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம் தெளிக்கப்படுது. நீங்கள் அப்படி சொன்ன உடனே உடனே பார்க்கக்கூடிய ஒரு பகுதி என்ன? அங்கே லேவியராகமம்னா
சிலுவை
கெத்செமனே தோட்டம்.
இங்கே
இங்கே லேவியராகமம்னா புதிய ஏற்பாட்டில் ஒரு லேவியராகமம் இருக்குது. எபிரேயருக்கு எழுதின நிருபம்,
ஆமா.
பலி.
எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் நிறைய இடங்கள்ல 9வது அதிகாரம், எபிரேயர் 9வது அதிகாரம் 13 14 வசனங்கள் ஒரு ஆள் எடுத்துங்க. இன்னொருத்தங்க வந்து 10வது அதிகாரம் 22வது வசனம் எடுத்துக்கங்க. இன்னொருத்தங்க 11வது எடுத்துங்க. முதல்ல எல்லாரும் எடுத்துங்க. முதல்ல 9வது அதிகாரம் 13 14 யாராவது ஒருத்தங்க வாசிங்க.
அதெப்படியெனில், காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தி உண்டாகும்படி பரிசுத்தப்படுத்துமானால், நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
ரொம்ப அழகாக அந்த தெளிக்கப்படுதல், பழைய ஏற்பாட்டினுடைய லேவியராகமத்தினுடைய தெளிக்கப்படுதல் இங்கே அநேக ஜாதிகள் மேல் தெளிப்பார். யார் 10:22 வாசிங்க.
10:22. துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயமுள்ளவர்களாயும்.
ஆமாம், துன் மரசாட்சி நீங்கள் தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ள, அதாவது 10வது அதிகாரத்தில் எப்படி நாம் சபைக்குள்ளே வர்றது அப்படின்னா சுத்த ஜலத்தினாலே கழுவப்பட்ட சரீரம், குளிக்காமல் வராதிங்கிறாரு. சுத்த ஜலத்தினாலே கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாகவும் சபைக்குள்ளே வரணும். ஓகே, அடுத்தது 11வது அதிகாரம் 28வது வசனம். ம்
விசுவாசத்தினாலே முதற் பேரானவைகளை சங்கரிக்கிறவன் இஸ்ரவேலரை தொடாதபடிக்கு அவன் பஸ்காவையும் இரத்தம் பூசுதலாகிய நியமத்தையும் ஆசரித்தான்.
ம் இங்கே ரத்தம் பூசுதல் என்கிற வார்த்தையில் இது வருது. இயேசுவானவரை குறித்து சொல்லப்படுதுன்னு எபிரேயர் 12வது அதிகாரம் 23 24வது நான் இது ரொம்ப அழகானது. அதாவது நிறைய பேர் இந்த ஆராதனைக்கு வரும்பொழுது பாட்டெலாம் பாடுறீங்க. இது வந்து ஒரு ரொம்ப அழகான ஆராதனைக்கு வரும்போது ஒரு பாடல், here we come அப்படின்னு சொல்லி இதோ வந்திருக்கிறோம், இதோ வந்திருக்கிறோம் அப்படின்னு இருக்கோம். பாருங்க, அது புது
பரலோகத்தில்.
பரலோகத்தில் பேரெழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட நீதிமானுடைய ஆவிகளிடத்திற்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள்.
ம் ம் என்ன ரொம்ப அழகாக சொல்கிறாருங்க. எல்லா இதெல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் இல்லை, அதுக்கு மேலே வந்து இந்த நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும்
தெளிக்கப்பட்ட ரத்தம்.
தெளிக்கப்படும் இரத்தம்
இரத்தத்திற்கும் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக
ஹல்லேலூயா.
வந்து
எழுதுறாங்க,
ஆமென்.
சேர்ந்தீர்கள்.
வந்து சேர்ந்தீர்கள். கிறிஸ்துவானவர் நமக்கு பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார்.
பலி, அவரே நமக்கு பலியாக கொடுக்கிறார். இது 1 பேதுரு 1வது அதிகாரம் 2வது வசனத்தில் ரொம்ப அழகாக பேதுருவானவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார்னா, பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவிப்பின்படியே. வாசிங்களா யாராவது?
பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவிப்பின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவுடைய இரத்த தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுகிறதாவது, கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவது.
கீழ்ப்படிதலுக்கும் தெளிக்கப்படுதலுக்கும் சமாதானம் உங்களுக்கு உண்டாவதாக. அதான் ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு சீஷனும் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் தெளிக்கப்படுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்த பழைய ஏற்பாட்டில் அவர் சொன்னது அநேக ஜாதிகள் மேல் தெளிப்பார். இங்கே அப்போஸ்தலர்கள் எல்லாருமே இதை சொல்லியிருக்காங்க. வேற எங்காவது ஞாபகம் இருக்குதா? தெளிக்கக்கூடியது
கெத்செமனே தோட்டத்தில் வியர்வை இரத்த துளிகளாய்
வேர்வை தெறித்தது, வேர்வை
ரத்தத்தின்
விழுந்தது.
தெறித்தது.
பெருந்துளிகளாய்.
Very good. ஆமாம், வேற எங்கேயாவது ஞாபகம் இருக்கா? இன்னும் ஒரு இடம், ஒரு இடம் சிலுவையிலே கடைசி போஜனத்தில் அவர் கப்பை எடுத்து சொல்றார், இதோ உங்களுக்காக
சிலுவையில்.
சிந்தப்படுகிற
சிந்தப்படும்.
சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தம்.
என்னுடைய
ரொம்ப தெளிவாக சார், இப்படித்தான் என்னுடைய ரத்தம் சிந்தப்படும் அப்படின்னு சொல்றார். இயேசுவானவர் நமக்காக அநேக ஜாதிகளுக்காக தெளித்தார். ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலே தோய்க்கப்பட்டவர்கள், அவருடைய இரத்தத்தினாலே வெளுக்கப்பட்டவர்கள் எல்லாரும் ஒரு பெரிய கூட்டம் ஆண்டவருக்கு முன்பதாக நிற்கணும்னா அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பலியினுடைய அந்த இரத்தம் தெளிக்கப்பட்டவர்கள், அதன் மூலமாக பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். சரி, அவர் நிமித்தம் ராஜாக்கள் தங்கள் வாயை மூடுவார்கள். அது என்னது? வாயை மூடுவார்கள். அதன் நிமித்தம் ராஜாக்கள் தங்கள் வாயை மூடுவார்கள்.
அவருடைய வஸ்திரத்தை பங்கிடும் பொழுது அது பிறகு அவங்க வாய மூட வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு.
வஸ்திரத்தை பங்கிடும்போது சரி
அப்புறம் ஈட்டியை குத்துனவன் அவருடைய கண்கள் பார்க்கப்பட்ட திறக்கப்பட்ட
பார்க்க, அவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. ரொம்ப, அதாவது இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி ரொம்ப ஆசையாக இருக்கிறாங்க.
ஏரோது ராஜா
ஏரோது ராஜா, அதாவது அவரை பார்க்கணுன்னு இருக்கான், பார்க்கணும். இது 23வது அதிகாரம், லூக்கா 23வது அதிகாரம் 8வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஏரோது இயேசுவை பார்க்க வெகு நாளாய் ஆசையாய் இருந்தான் இல்லையா?
ஆசையாக இருந்தான்.
அவரை காணும்படி
ஆனால் கண்ட போத ஏளனம் செய்தான். இது ரொம்ப ஆப்போசிட்டாக இருக்குல்ல.
கடைசி.
வெகு நாளாய் நிறைய கேட்கணும்னு இருந்திருக்கிறான் ஆன்ட்டு. அதான் முன்னாடி ஒரு தடவை கேட்டதுக்கு ஆண்டவர் சொல்லியிருப்பார், அந்த நரியிடம் போய் சொல்லுங்க. ஆமாம். அப்புறம் மார்க் எழுதின சுவிசேஷத்தில் 15வது அதிகாரம் 3 முதல் 6 வசனங்களில் பிரதான ஆசாரியர்கள் அவர் மேல் குற்றம் சாட்டி கொண்டே இருந்தார்கள். ஆனால் இயேசுவோ ஒன்றும் சொல்ல, எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. பிலாத்து ஆச்சரியப்படுகிறார். எல்லாருமே அவரை பார்த்த ராஜாக்கள் வாயை மூடுகிறார்கள். அது அவங்களால ஒன்றும் செய்ய முடியல.
இதெல்லாம் அதாவது இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியல. வாயை மூடுவார்கள்ங்கிறது ஆச்சரியம், பெரிய ஆச்சரியம். வேற எங்கெல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க? இயேசுவானவருடைய கதை இதை கேட்டு எங்கெல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க?
அவர் அற்புதம் செய்யும் போது, பிசாசு துறக்கும் போது எப்படி இவர் பிசாசு துறக்கும் போது இவர் எப்படிப்பட்டவரோ அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படும்
அற்புதம் சட்டும் போது ஆச்சரியப்பட்டாங்க. ஆமாம், எப்படி தருத்துற இவர் எப்படிப்பட்டவரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வசனம் வருங்க, இவர் எப்படிப்பட்டவோ அப்படின்னு ஒன்று இருக்கும், இது என்னமாய் முடியுமோ அப்படின்னு ஒரு வசனம் வரும்.
முடியுமோ
இது என்னமாய் முடியுமோ, இது எங்கே போய் முடியும்? என்னங்க, காற்றையும் கடலையும் அடக்கும் போது அவங்க எல்லாரையும் ஆச்சரியப்படுறாங்க அவரை
காற்றையும் கடலையும் அதட்டும் போது.
இவர் மெய்யாகவே தேவகுமாரன் ஆண்டவர் நிரூபிக்கிறாரு.
பார்த்து. ஆமாம்,
அந்த அரண்மனையில் இருந்தவங்களாம் பயப்படுறாங்க.
பயப்படுறாங்க. அப்புறம் அவர் மரித்த போது பிலாத்து என்ன செய்யறாரு?
கல்லறைகள்
இவ்வளவு சீக்கிரமாய் மரித்து போனாரா?
மறிச்சிட்டாங்க.
ஐயா, உயிரோட இருக்கும் போது ஆச்சரியப்பட்டீங்க, என்ன மரித்த போதும் ஒரு ஆச்சரியம் தான்.
கரெக்ட்.
என்ன அப்புறம் நூற்றுக்கு அதிபதி என்ன செஞ்சார்? இவரை பார்த்துட்டு மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன்.
தேவனுடைய குமாரன்.
அதை இது எல்லா பகுதியிலும் நாம் பார்க்கோம். எந்தெந்த பகுதிகளெல்லாம் நம்ம பார்க்க வேணுமோ அதில் என்னெல்லாம் கேள்விப்படுறாங்க. இது வரைக்கும் அவங்க கேள்விப்படாதவைகளை கேள்விப்பட்டு கொண்டிருந்தாங்க. இது வரைக்கும் கேள்விப்படாதவை என்ன சார், தங்களுக்கு தெரிவிக்கப்படாது இருந்ததை அவர்கள் காண்பார்கள், கேள்விப்படாது இருந்ததை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். என்ன நடந்துச்சு? எப்படி, எது தெரிவிக்கப்படாதது, எது கேள்விப்படாதது?
அவர் அடிக்கப்படுறது கிழிக்கப்படுறதை பற்றிலாம் பெருசுன்னு சொல்லலை. அவர் நினச்சாங்க அவருடைய மரணத்தை குறித்து சில காரியங்களை குறித்து பேசும் பொழுது ஒரு சாதாரண மரணம் நினச்சாங்க ஒழிய இப்படிப்பட்ட கொடூரமான மரணநிலையும் அவர் வந்து நிச்சயமாய் தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் பரிந்து பேசுவாங்க.
இவ்வளவு பெரியதுன்னு
அதை குறித்து அவங்க யோசிக்கவே இல்லை.
யோசிக்கவே இல்லை.
வெறும் திரைச்சீலை கிழிக்க போனோன்னே அவங்க வந்து ஒரு ஜோக் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, போகிறாரு அப்படின்னு.
ஆமாம், ஏதோ ஒரு சொல்லிட்டே இருக்கிறாரு, சொல்லிட்டாரு, 3 தடவை 4 தடவை சொல்கிறாரு, புலி வருது புலி வருதுன்னு சொல்கிறாரு, இது நடக்குமா அப்படின்னு சொல்லி அவங்கள.
ஆனால் இவ்வளோ ஒரு பெரிய பாடம் கொடுத்து அவங்க நினைக்கவே இல்லை.
இன்னொரு பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் பின்னாடி வந்து மனஸ்தாபப்பட்டு என்ன சொல்கிறான், அதாவது குற்றமில்லாத
மனங்க
குற்றமில்லாத
ரத்தத்தை நான் காட்டணும்
குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி
ரத்தத்தை காட்டி கொடுத்தேன்.
அப்படின்னு சொல்லி காசை வீசிட்டு போய் அவனால் ஒன்றும் தாங்க முடியலை.
கொடுத்துட்டேனேன்னு சொல்லி
இவரை காட்டி கொடுத்துட்டு என்னன்னா, இவருடைய மரணத்துக்கு நான் ஆளாயிட்டேனே.
பேதுரு வந்துட்டு நீ மறுதளிப்புன்னு சொல்லும்போது ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டாரு. ஆனால் வந்துட்டு கடைசியில் ஒரு வேலைக்காரி சொல்லி சொன்ன பிறகு மனம் கசந்து அழுறாரு.
ஆமாம், இது மட்டும் இல்லை, அதாவது எங்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கப்படாமல் இருந்ததோ அங்கெல்லாம் ஆதிகாலங்கள் முதல் அடக்கமாயிருந்து அறிவிக்கப்படாத சுவிசேஷம் எப்படிதான் அறிவிக்கப்படும் பொழுது அநேக இடங்களிலே சுவிசேஷ தீபம் ஏற்றப்படும் போது ஒரு பெரிய ஆச்சரியம், ஒரு பெரிய ஒளி. அது இயேசுவானவனுடைய அந்த கதையோடு முடிந்து விடவில்லை. எங்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதோ, புதிய ஏற்பாட்டு நாட்களிலே 15வது ரோமருக்கு எழுதின நிருபம் 15வது அதிகாரம் 20, 21 வசனங்களிலே புதிய புதிய இடங்களிலே சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுது அங்கே எல்லா இடங்களிலும் ஆச்சரியம்தான்.
அங்கெல்லாம்
அதுக்கடுத்தது ரோமர் 16வது அதிகாரம் 25, 26வது வசனங்களே ஆதிகாலங்கள் முதல் அடக்கமாயிருந்து இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிற சுவிசேஷம். இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருந்த எல்லா இடங்களும். அதே போல நீங்க எபேசியருக்கு எழுதினப்போ 3வது அதிகாரம் 2வது வசனத்துல ரகசியமாயிருந்தது முற்காலத்துல இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
யூதர்கள் என்ன நினைச்சாங்க? தாவீதை ஒரு ராஜாவாக, தாவீதினுடைய ராஜாவாக மேசியா வருவார் என்று எதிர்பார்த்தார்கள். சீஷர்களும் இதை அறிந்து கொள்ளவில்லை. எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஷாக்கிங் தான் அது இயேசு கிறிஸ்துவை குறித்து. லூக்கா எழுதின சுவிசேஷம் 24வது அதிகாரம் 21வது வசனத்துல இந்த எம்மாவு சீஷர்கள் பேசிக்கொண்டே போகும்போது என்ன சொல்றாங்க? இவர் ராஜ்யத்தை திருப்பி தருவார், ஆளுகை செய்வார் என்று நம்பிக்கொண்டிருந்தோம், இப்படி ஆச்சே, இப்படி ஆயிடுச்சு.
நம்பிட்டு இருந்தா இவன் போயிட்டாரு.
அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 6வது வசனத்துல அவங்க அதான் தான் கேட்குறாங்க, இந்த காலத்துல எங்களுக்கு ராஜ்யத்தை திருப்பி தருவீர்.
ராஜ்யம் கிடைக்கும்.
Complete surprise. இயேசுவானவர் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு எழுந்திருப்பது கம்ப்ளீட் சர்ப்ரைஸ். யாருமே இதை எழுதலை. ஏசாயானுடைய தீர்க்கதரிசனுடைய புத்தகம் இந்த பகுதியில் எல்லா இடங்களும் நிறைவேற்றி கொண்டு வரும். எப்படின்னா, அவர் பிதாவுக்கு பிரியமானவர், ரெண்டாவது தாசனாக தம்மை தாழ்த்தினார், மூன்றாவதாக ஞானமுடையவர், நான்காவதாக வெற்றி அடைந்தவர், அடுத்ததாக சரீரத்தில் அந்தகாரப்பட்டார், பாடுபட்டார், அப்புறம் தேவனுக்கு சமமாக உயர்த்தப்பட்டார், பரிசுத்தப்படுத்தும் பலியாக தெளிக்கப்பட்டார், அவருடைய ரத்தம் தெளிக்கப்பட்டது, அவருடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் அதிசயம் ஆனால் உண்மை அப்படின்னு போடுவாங்க அந்த பழைய
மேன்மை.
ஆமென். ஆமென்.
பேப்பர்ல. அதிசயம் ஆனால் உண்மை.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை, மரணம், உயிர்த்தெழுதல் அதிசயம்
ஆனால்
ஆனால் உண்மை.
ஆனால் உண்மை.
உண்மை.
இதுதாங்க சுவிசேஷம். சுவிசேஷம் என்பது இயேசுவானவர் செய்தது எல்லாமே அதிசயங்கள், எதிர்பார்க்காத ஒன்று. ஆனால் இதை ஆண்டவர் உங்களுக்காக எனக்காக ஆதியிலே வைத்திருந்த அவருடைய ஆஸ்தானத்தில் இது வைத்திருந்த அந்த திட்டங்கள் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவானவர் மரித்தது, உயிர்த்தெழுந்தது, அவர் திரும்ப வரப்போவது, இது அதிசயங்கள் ஆனால் உண்மை. இதுதான் சுவிசேஷம். தொடர்ந்து நாம் பார்ப்போம்.